आचार्य शुक्लावदनम ध्यानोपजातयाुवा ओम शिवाय ओं दवा ओ गु सत्यमत्सुवैदेव श्रीमहे धिय यौन प्रचोदया दुवम ज्योतिर मृत ब्रह्म भूर्भुवस्वरोक्तमस्तुक्षयद्वार श्रीपारती हरमेश्वरपीत ददवल सुधन ददेव ताराबलम चंद्रबल ददेव विद्यालम देवल ददेव लक्ष्मीपतेदे गौरी पदे वाणीस्प्रीक स्वराष्यन कर्मण निर्विघ्न पद्मा आदो मंगल प्रदगाय महागणपतिदंग स्वस्तीपूजाख्य महाँ तीर्थश्राय महां शाय नम यमुना

I don't know.

ಕೇಲೀಭವನ ವಿಹಾರಭವನ ಭೋಗ್ಯವಸ್ತು ಧನಧಾನ್ಯಾ ಅಭಿವೃದ್ಧಿ ಸಿದ್ಧ ಅಮೇಲೆ ಅಗಿತದೃಷ್ಟಿ ಸರ್ಪದೃಷ್ಟಿ ಕೂರದೃಷ್ಟಿ ಪಂಚಕೃಷ್ಟಿ ಅಭಿಮೃಷ್ಟಿ ಅನ್ಯದೃಷ್ಟಿ ಸ್ನೇಹದೃಷ್ಟಿ ತೊಳದೃಷ್ಟಿ ವ್ಯಾಪಾರದೃಷ್ಟಿ ಸಕಲ ದೃಷ್ಟಿಬಾಧಾ ನಿವೃತ್ತರ್ಥ ಮಹಿತಚದ ಬಂದೂಕು ಅಭಿಮಾನು அஞ்சுச்சத்துக்சந்து வியபாரச்சத்து சகலத்துபா நிவத்தியம் அசம் மம சரீரே வரமான வச்சிஷ்மாண சகல ஓணரோக நண்தசிம் அம் மோவகாண்ட மாணவி சரணார்த்தி பூர்வகம் அய்ரீவரப்பிம் அசாய் மாகேன உத்தோகாரி தி லட்சோட்டி கோட்டி அவதி சித்தியர் அச மதி நவாணம் ஆனூலிய சித்தியர் அசம் ஆதினா சித்தியர் சந்திர முகதிபல சித்தியர் அங்காரகூமிலாபிவரம் बुद्ध सकल व्यापारंगद अस्या असरो सकल गुरग्रह परसाद सिद्ध्यम अस्या शुक्रेन सकल महालक्ष्मी अनुग्रह परसाद सिद्ध्य शनिश्चरेण दीर्घ आयुर्वणद सिद्ध्यथ रागो सकल ज्ञान वैराग्यवद सिद्ध्यथ के सुबुद्धि ிதான் சித்தியத்ம் அம் ஆதி நவிரோஷியம் அசம் மம ஆக்ேய் ஸ்ரீ சிவகரஸ் வாமின பரப்பித்தம் அச மமத்தம் புத்தீணா அதிவுன்னத உத அனுகூத பரப்பிய புத்திராணாம் ரன்னிங்கஸ்தானே அதிசீக்கிரமேவா புத்திர பிரசந்தான பிராப்தத சித்தியர்த்தம் அஸ்யா மம மனசீத சகல சங்கல்பித பிரகாரிராக சௌசீல்ய சௌலபிய சௌமுக்கிய சௌ மங்கல்யாதி அவாப்திகிரதா சித்தியர்த்தம் அஸ்யா இப்படி எல்லாருமே எந்தெந்த காரியத்தை வந்தீங்களோ இந்த காரியத்தை மனசுல வச்சுக்கிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க தொழில் கல்வி ஞானம் குழந்தை பாக்கியம் அது சீக்கிரமாகவே நமக்கு கைகூடி கொடுக்கணும் நந்தினி தேவை நல்லா பிரார்த்தனை சகல சங்கல்பித பிரகாரேனாக அது சீக்கிரமேவா ஜெயத்வகரத சித்தியம் குரு குரு நமோ நமஹா நந்துனி தேவதானா பரிபூர்ண அனுக்கிரக புரப்பிரதாத சித்தியம் குருகுரு நமோ நமகா ஹசிய இந்திர அக்னி யம நிருதி வருண வாயு குபேர ஈசான பிரம்ம விஷ்ணு அஷ்ட திக்பாலகா பரிபூர்ண அனுக்கிரக வரப்பிரசாத சித்தி குருகுரு நமோ நமகா ஆகரிஷே இந்திரோ தேவதா எல்லாருமே இந்திர தேவ மனசன் வச்சுக்கிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க ஆளுமை தன்மை தரணுன்னு இருக்கிறதுலே பெரிய பதவி ராஜபதவி இந்த ராஜபதி அனுகிரகம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க ஓம் லம் இந்திராய வஜ்ரஹஸ்தாய ஐராவத சாங்காய சாயுத பரிவாராய சர்வாலபூஷிதாய ஓம் லம் இந்திராய சுபிரீதோரதோ இந்திரதேவதோ அக்னிதிஷம் ஜெயதி சீக்கிரமாவே நமக்கு எல்லா कार्यम நிறைவேறிட்டு வந்து நல்லபடியா இருக்கும் எல்லாம் பிரார்த்தனை செய்கிறேன் ஓம் சம் ஈசானாய் துஷூல ஹஸ்தாய் வித்யாதிதுயே புஜன வாரணாய சாங்காய சாயத பரிவாராய சர்வாலங்கார பூரிதாய ஓம் சம் ஈசானாய் நமஹ சுப்ரீதோ வரதோ வதம் ஈசான தேவதாம் சம்ரக்ஷது ஓம் ஹம் பிரம்மதிக் பாகே கலக்கு பாத்திரம்

ஓம் ஹ்ரீம் விஷ்ணவே சக்கரஹஸ்தாய நாகாதிபதயே கருடவாகனாயங்காய சாரபரிவாராய சர்வாலங்காரபூஜிதாய ஓம் ஹ்ரீம் விஷ்ணவே நமாஹ சுப்பிரீதோ வரதோ பவரதோ விஷ்ணு தேவதிக் தேவதமாக அப்படி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க தீர்கை கொடுக்கணுன்னு தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அதேபோல் சீக்கிரம் விவாகத்து சீக்கிரமாக எல்லாம் பள்ளம் அந்திரி தேவியை நல்லா மனசார வேண்டிக்குங்க கண்டிப்பாக பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கணும்

உங்க சன்றாய நமஹ உஸ்னூடிய வலது காதுல உஷா தேவியாய நமஹ உஷா தேவி காமதே நமஹ உஷா தேவி நமஹ வலது காதுல துஷா தேவியாய நமஹ துஷா தேவி காமதே நமஹ துஷா தேவி நமஹ உஸ்னூடிய வெஷ்டா தேவியாய நமஹ உதி காமதே நமஹ வெஷ்டா தேவி நமஹ உஸ்னூடிய ஆற்கு போдила பிராமியா தேவனாய நமஹ பிராமிய காமதே நமஹ பிராமிய தேவி நமஹ உஸ்னூடிய பல்வர்சில குமாரம்பிகாதும குமாரம்பிகா தேதே நமக குமாரம்பிகா ஜென வசனுடைய நற்றில ஆகேஸ்வரியாதனாயனமஹ ஆகேஸ்வரம்பிகாதேனமகேஸ்வரம்பிகா ஜனமஹனுடைய இரண்டு கண்களுக்கும் மத்திய பாகத்தில் ஆக்னேஸ்வராதனாயநமக ஆக்னேஸ்வரம்பிகாத்தேனா ஆக்னேஸ்வராஜினமகனுடைய நாலு பாதங்களில் ஈசான பாகத்தில் திக்வேதாயநமக அஜுர்வேதாஜா ஜனமஹவேதா ஜனமஹா வசனுடைய பால்மட்டியில

या नमस्त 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 नमो नमदेव शांति नमस्त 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 नमो नम याधेवतेश काम स्थिति नमस् नमस्त नमस्त नमो नम ओं याधेव सर्वतेश शांति नमस्त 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 नमो नम ओं याधेव सर्वते नमस् नमस्त नमस्त नमो नम ओम याधे याधेव सर्वूतेशु मातृपेण स्थिति नमस् नमस्त नमस् नमो नम ओम याधे भूते चेत नैतृदीय नमस् नमस्त नमस्त नमो नम ओम याधे याधेव सर्वूतेषु महा लक्ष्मीूपेण स्थिति नमस्त नमस् नमस्त नमो नमा